சென்னையில் பல இடங்களில் ஜிசிசி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் வந்து பார்க்கிங்க்கு காசு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னையிலேருந்து, அதாவது ஜூலை டுவெண்ட்டி ஒன்லேருந்து அந்த பார்க்கிங் காசு எவனாச்சும் கேட்டான்னா வந்து நிற்பாங்க, மிஷினை தூக்கிட்டு சார் காசு கொடுங்கம்பாங்க. கொடுத்தாங்கன்னா கொடுக்க முடியாது போடான்னு புடனியில் அடித்து அமுச்சு விட்ருங்க. ஒருவேளை அதையும் மீறி எவனாச்சும் காசு கொடுத்தே ஆகணும்னு கட்டாயப்பட்டினாங்கன்னா ஒன் நைன் ஒன் த்ரீன்னு ஒரு நம்பர், இந்த நம்பருக்கு கால் பண்ணி, சார் நான் இந்த ஏரியாவில் நிற்கிறேன், இங்கே காசு கொடுத்தாதான் வண்டி எடுக்க வருவேன்னு சொல்லி ஒருத்தன் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான், என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு விட்ருங்க. காசை கொடுக்க வேணாம், ஏன்னா கான்ட்ராக்டு கேன்சல் ஆயிடுச்சு. இந்த டெஸ்கோ அப்படின்ற ஒரு கம்பெனிக்கிட்ட கான்ட்ராக்டுக்கு கொடுத்துருக்காங்க பார்க்கிங் ஃபெசிலிட்டி ஜிசிசிலேருந்து. ஆனால் அந் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் அவங்க பாக்கெட்டுக்குள்ளே எவ்வளோ போட முடியுமோ அதை வாங்கி அள்ளி போட்டிருக்காங்க. இப்போ டூ வீலருக்கு வந்து ஒரு ஹவருக்கு வந்து அஞ்சு ரூபா தான் பார்க்கிங் ஃபீஸு அங்கே கவர்மெண்ட்டில் போட்டிருக்குது. ப்ரைவேட் பார்க்கிங் நிறையா இருக்குது, அதில் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். மெட்ரோ பார்க்கிங் இருக்குது, அதில் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் ஜிசிசி ரோட் சைடில் போட்டிருக்காங்களே பார்க்கிங்க்கு, அந்த பார்க்கிங்க்கு ஒன் ஹவருக்கு டூ வீலருக்கு வெறும் அஞ்சு ரூபா தான். ஆனால் இவங்க இத்தனை நாளாக என்ன பண்ணியிருக்காங்க, ஒன் ஹவருக்கு டூ வீலருக்கு முப்பது ரூபா சார்ஜ் வாங்கியிருக்காங்க பார்க் பண்ணி போகிறோம். ஏன்னா இங்கே பார்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பார்க் பண்ணால் டோ பண்ணிட்டு போயிடுவாங்க, அங்கே போயிட்டு உட்காந்து அழுவணும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த நேரத்தில் அங்கேருந்து கிளம்புறதுக்காக எல்லோரும் இது வரைக்கும் அந்த காசை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. பட் ஆனால் அது ஆத்தரைஸ்டு காசு கிடையாது, வெறும் அஞ்சு ரூபா தான். இதையே இப்போ தான் ஜிசிசி கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. ஆனால் இது ஜிசிசிக்கு தெரியாமல், ஏன்னா கலெக்ஷன் பில்லு போடணும், அங்கே ஒரு அமௌண்ட்டு போடணும், டாஸ்மாக்கில் பத்து ரூபா கூட போடலையா, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோமா? இல்லை கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்னு அது நினச்சிக்கிட்டு இருக்கா? கிடையாது இல்லை, எல்லாம் ஒன்று தான். இத்தனை அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை அந்த டெஸ்கோ கம்பெனியில் அவங்களுக்குள்ள ஏதோ இன்டர்னல் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரிஜினல் பிரச்சனை என்னன்றது நமக்கு தெரியாது. நமக்கு சொல்ல வர்றது அவங்க ஸ்கேம் பண்ணிட்டாங்க, இவ்வளோ நாளாக இல்லாதது இப்போ தான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்க ஸ்கேம் பண்ணிட்டாங்கன்ட்டு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட அந்த பார்க்கிங் அந்த லைசன்ஸ் இருக்குல்ல, கலெக்ட் பண்ணுற அந்த இதை வந்து உரிமத்தை பறிச்சுட்டாங்க, லைசன்ஸ். அதனால் இனிமேல் எங்கேயும் எவனும் இந்த ஜிகு ஜிகு இதை போட்டுக்கிட்டு காசு கொடு அப்படின்னு வந்து எவனா நின்னானா தயவு செய்து கொடுத்துடாதீங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவனை அப்படியே தள்ளி விட்டு, காரில் தள்ளி விட்டுறாதீங்க, கையால் தள்ளி விட்டு காரையோ பைக்கையோ எடுத்து நீங்கள் மட்டும் கிளம்பிடுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அப்படித்தான் கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு புதுசாக ஒரு இது, அதாவது யூனிஃபைடு மெட்ரோபாலி கும்டான்னு போட்டிருக்காங்க. குமுத்தான்னு நம்ம சொல்ல மாட்டோம், கும்டா, Chennai unified metropolitan transport authority. இதை எல்லா இடத்துலையும் சென்ட்ரலைஸ்டு பண்ணி அந்த பார்க்கிங் ஃபீஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக ஃப்யூச்சரில், இப்போ இல்லை, அது எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகுன்றது தெரியாது. அது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஒன்று எலெக்ஷன் முடிஞ்சு தான் வரணும். எலெக்ஷன் முடிஞ்சு தான் வரணும். அதுக்கு முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அதெல்லாம் உட்காந்து அதை உட்காந்து பார்க்குற அளவுக்கு இப்போ யாருக்கும் டைம் கிடையாது. அதனால இனிமேல் எங்கேயாச்சும் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்லேருந்து ப்ரைவேட் பார்க்கிங்கில் போயிட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் அவன் வண்டியை பிடுங்கி வச்சுட்டு ஒன்றையும் தூக்கி உள்ளே வச்சுருவான். கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் மட்டும் பில்லு போடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ அதுக்காக பார்க் பண்ணலாமா கூடாதுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பார்க் பண்ணலாம். Parking facility available, but parking fee இப்போ கலெக்ட் பண்ண முடியாது. வேவ்ட் ஆஃப்னு வச்சுக்கோங்க. இது வந்து இந்த இந்த டைம் பீரியடுக்கு மட்டும் அவங்க திருப்பி அந்த ப்ராசஸை இது பண்ணி மறுபடியும் சரி பண்ணி அதை இன்னொருத்தருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குற வரைக்கும், இன்னொருத்தருக்கு கொடுக்குறாங்களா இல்லை மறுபடியும் அந்த டெஸ்கோ அப்படின்ற அந்த கம்பெனிக்கே கொடுக்குறாங்களான்றது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு டீலிங்கு. ஏன்னா இவங்க உண்மை இதுவாக கூட இருக்கலாம். அவங்க முப்பது ரூபா கலெக்ட் பண்ணுறது இது வரைக்கும் இவங்க காதுக்கு போகாமல் இருக்கலாம், கைக்கு வராமல் இருந்திருக்கலாம். திடீர்னு இவ்வளவு காசு வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட டீல் பேசிருக்கலாம், அந்த டீலும் வராமல் போயிருக்கலாம். வாங்கின காசெல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை தூக்கி இருந்திருக்கலாம். எனிஹோ இனிமே யாராச்சும் சென்னையில் அந்த ரோட் சைட் ஜிசிசியோட பார்க்கிங்கில் பண்ணிங்கன்னா அடுத்த இது இம்ப்ளிமெண்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் காசு கொடுக்க வேண்டியதில்லை. அடுத்த இது எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகணும் இது வரைக்கும் ஜிசிசியும் சொல்லலை, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் தான் சொல்லியிருக்கு. எவனாச்சும் பார்க்கிங்க்கு வந்தாங்கன்னா காசை கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க.